வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். சமீபத்தில் நீயா நானால வந்து பாத்திரங்கள் ரொம்ப விரும்பி வாங்குற பெண்கள் ஒரு பக்கம் இருந்தாங்க. ஆஹ் அதுல ஒருத்தவங்க சொல்லியிருப்பாங்க, எனக்கு வந்து இட்லி பாத்திரமே மட்டும் பதினஞ்சு பாத்திரம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க கிட்ட தான் இன்னைக்கு பேச போறோம். வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க எல்லாரும்?
நல்லா இருக்கோம்.
நல்லா இருக்கோம்.
சார் இட்லி சட்டி வச்சிருக்கேன் சார். பதினஞ்சு இட்லி சட்டி வச்சிருக்கேன் சார்.
இது பதினஞ்சு இட்லி சட்டியா?
ஆமா.
பதினஞ்சு இட்லி சட்னி. அடே அப்பா.
எங்க ஃபேமிலிக்குன்னு தனியா சட்டி வச்சிருக்கேன் சார். எங்க வீட்லலாம் கம்மியாக தான் சாப்பிடுவோம்.
இவ கடையில தான் சார் மாவே வாங்குவா, இவ அரைக்க மாட்டா சார்.
ஸோ நாங்கள் வந்து உங்களை ஷோவில் பார்த்தோம். பட் அவங்க ரெண்டு பேரும் யாருன்னு எங்களுக்கு தெரியாது. கொஞ்சம் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறீங்களா?
இவங்க வந்து என் husband Subramaniyadas.
Hello sir. Hi.
இது வந்து என்னோட daughter Sri Akshaya.
Okay. Oh hi hi.
hi.
So அம்மா நீயா நானா பார்த்தீங்களா?
சூப்பராக இருந்துச்சு. அஹ் ரொம்ப ப்ரௌடாக இருந்துச்சு.
ஓகே.
எங்கள் அம்மா எங்கள் அம்மா இல்லை வந்தாங்கன்ட்டு.
Oh nice. Okay. So உங்கள் அம்மாவோட என்னது பாத்திரங்கள் பற்றி தான் இன்னைக்கு பேச போகிறோம். ஸோ நீங்கள் சொல்லுங்கள் மேம், அங்கே வந்து நிறைய சொல்லியிருப்பீங்க, நீங்கள் நினச்சின்னு இருப்பீங்க நம்ம தான் கொஞ்சம் டூ மச்சாக பதினஞ்சு கிட்ட வச்சிருப்போம் போல அப்படின்னு. பட் அங்கே பார்ட்டிசிபேட் பண்ணவங்க பயங்கரமாக வச்சிருந்தாங்க.
அம்மா கரண்டிலாம் வச்சுருந்தாங்க. அப்போ யோசிச்சேன் நான், கரண்டிலாம் வந்து இதில் எடுத்தாலுமே நமக்கு அந்த நமக்கு அந்த குவான்டிட்டி தான் தேவை.
ஆ
பட் அவங்க எப்படி அவ்வளோ, ஒரு லேடி சொன்னாங்க ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி கரண்டிஸ் வச்சுருக்கேன் அப்ராக்சிமேட்டாக அப்படின்னு சொன்னாங்க. இப்போ இப்போ நான் வந்து நினச்சேன் நானே பரவாயில்ல போல இருக்கு, நம்மக்கிட்ட ஒரு ரீசன் இருக்கும், அது ஏன் சேர்த்தோம் அந்த மாதிரி ஒரு ரீசன் இருக்கும். பட் ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி கரண்டி அளவுக்குலாம் என்கிட்ட இல்லை. என்கிட்ட வந்து நான் பாப்புலரானது வந்து இட்லி சட்டி வச்சு தான்.
இட்லி சட்டி. அதே கொஸ்டின் தான் உங்களுக்கு. இப்போ இட்லி சட்டினா நம்ம வீட்டில் வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து கொஞ்சம் நிறைய இட்லி பண்ணுவோம், காலையில் நைட்டு அந்த மாதிரி. மேக்ஸிமம் ரெண்டு, எமர்ஜென்சிக்கு தான் இன்னொன்னே வச்சிருப்போம், இல்லை ஒன்னே நம்ம திருப்பி திருப்பி ஊற்றி ஊற்றி அடிப்போம். பதினஞ்சு இட்லி பாத்திரன்றது யூஸ்வலாக எந்த வீட்லயும் நடக்காது.
ஆமாம்.
எப்படி இந்த ஆசை? நீங்க அதுவும் சொல்லும் போது ரசிங்க, கோபி சார் சொல்லியிருப்பீங்க, ரசிங்க சார் அது பாருங்க இவ்வளவு அழகா இருக்கு அப்படிலான்னு.
இல்லை, நான் வந்து ஆக்சுவலாக அதை எப்படி சொன்னேன்னா, எல்லா இட்லி பாத்திரமும் ஒரே மாதிரி இருக்காது.
ஓகே
ஸ்டார்டிங் ஃப்ரம் சைஸ்ல இருந்தே சின்ன சின்னதுலேருந்து கொஞ்சம் பெருசு வரைக்கும் இருக்கும். இதை விட பெருசெல்லாம் வச்சுருப்பாங்க.
ஓகே
ஸோ நான் அந்த அர்த்தத்தில் நான் அது கோபி சார்கிட்ட சொல்ல, அதோட ஷேப் பாருங்க, அதை பார்க்கும் போதே எடுக்க தோணும். இதை விட இன்னும் குட்டியானதும் வச்சுருக்காங்க. இப்போ எங்கள் பெரியம்மா வீட்டிலலாம் நான் வச்சிருந்ததை விட சின்னதாக வச்சுருக்காங்க.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி அட்மைர் பண்ணி, சரி இவங்க வீட்டில் இருக்குது, ஸோ இதை பார்க்கலாம். மேக்ஸிமம் என்னென்னா, நான் எப்படியாச்சும் சும்மா பார்த்துட்டே இருப்பேன். ஆஃபீஸில் எனக்கு கூப்பன் தட்டும், எனக்கு ஃபஸ்ட்டு போகிறது கூப்பனில் வந்தால் கூட ஃபஸ்ட்டு இட்லி சட்டி இருக்கா, அதுதான் அப்படி தான் பார்ப்பேன். இல்லை மெயின் ரீசன் என்னென்னா, அவங்க இட்லியே சாப்பிட மாட்டாங்க.
ஐயோ ஆ
அதான் பெரிய விஷயம். அவங்களுக்கு இட்லியே பிடிக்காது.
ஆ
மேக்ஸிமம் செவன் டு எயிட் வந்தது அவங்க ஆஃபீஸில் எனக்கு ஒரு ஆயுத பூஜை அந்த மாதிரிலாம் வைப்பாங்க.
ஓகே.
ஸோ அப்போ கொடுத்து சேர்த்தது தான். மெயினாக இதுக்கு ஒரு ரீசன் என்னென்னா, எங்கள் அப்பா கிடையாது. ஸோ கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி வந்து எங்கள் அம்மா வந்து இந்த பாத்திர கடைலாம் இருக்குல்ல, அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து, இப்போ வந்து நாங்கள் கொஞ்சம் ரொம்ப இதுவாக இருந்தோம். ஸோ அப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கள் அம்மா ஒரு இட்லி பாத்திரம் தான் வாங்கினாங்க. வாங்கிட்டு என்கிட்ட ஒரு எமோஷ்னலாகவே சொன்னாங்க, என்கிட்ட அவ்வளோவா இல்லை, ஸோ இந்த மாதிரி சேர்த்தாதான் வந்து நம்ம சேர்க்க முடியும், உனக்கு நாளைக்கு வர போகிறவங்களுக்கு கொடுக்கணும், உனக்கு சீர் கொடுக்கணும்னா கூட இப்படி தான் இது இது ஒரு வே ஆஃப் சேர்த்து வைக்கிறது, இப்படி பாத்திரம் இப்போ நாளைக்கு நீயுமே அப்படிதான் பண்ணணும். நம்ம எடுத்த உடனே நம்ம ஆடம்பரம் பொருள் போகாம சின்ன வயசுல இருந்தே நம்ம சேர்த்து வைக்கிறது, காசா இருக்கட்டும், அந்த காசை வச்சு நம்ம வேஸ்ட் பண்ணாம இந்த மாதிரி பாத்திரங்கள் வாங்கி வச்சா நம்மளோட ஃபியூச்சருக்கு நல்லது அப்படின்னு சொல்றதுனால அப்படியே வந்துருச்சு.
ஓகே, ஒரு எமோஷனல் ஸ்டோரி இருக்கு அப்போ இதுக்கு முன்னாடி.
ஆமா,
ஜென்ரலாவே இட்லி பாத்திரம் தானா இல்ல ஜென்ரலாவே எனக்கு வந்து பாத்திரங்களாலே ரொம்ப பிடிக்கும் அப்படியே?
பாத்திரங்கனாலே பிடிக்கும். லைக் ஆக்சுவலாக எப்படி சொல்றது, சும்மா நம்ம போறோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து அந்த அந்த ஒரு கோயில் பக்கம் ஒரு தெரு பக்கம் போயிட்டு இருக்கோம் அப்படின்னாலே இந்த பக்கம் நமக்கு தேவையில்லாதது பாத்திரங்க கூட இருக்கும்.
எதனால இந்த இன்ட்ரெஸ்ட் வந்தது ஆக்சுவலி?
இப்போ நம்ம அத்து கடையெல்லாம் ஒன்று தான் வாங்குவோம், ஆனால் அதுலேயே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாலாம் இருக்கும். ஸோ அப்போவே சொல்லிடுவேன், ஏங்க கொஞ்சம் நிறுத்துங்க, நான் வாங்கணும். இவங்க திட்டுவாங்க, நம்ம வீட்டில் ஏற்கனவே இருக்குடி அப்படின்னு சொன்னா கூட, ஆனால் நான் வந்து எப்படின்னா அஞ்சு அஞ்சே நிமிஷம் கொடுங்க, ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் கொடுங்க, நான் போயிட்டு பார்த்துட்டு மட்டும் வந்துடுறேன்னு சொல்லி ஃபுல்லாக ஒரு த்ரீ தௌசண்ட் ருபீஸ்க்கு அந்த பிளேட்ஸு, இந்த கிளாஸு, அப்புறம் இந்த பிளாஸ்டிக் கரண்டி, அந்த மாதிரி பிளாஸ்டிக் கரண்டிஸ் வாங்குறது, அப்புறம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பவுல்ஸ் வாங்குறது. அது அப்படியே கண்ணு பறிக்குங்க. அது போன உடனே நம்ம இன்னைக்கு வீட்டுக்கு போகிறோமோ இல்லையோ இதெல்லாம் வாங்கிட்டு தான் போகணும், அந்த மாதிரி ஒரு எஃபெக்ட் தோணும் எனக்கு. அது இது இதெல்லாம் நமக்கு தேவையான்றதை யோசிக்கிறதுக்கு முன்னாடி இதை நம்ம வாங்கினா எப்படி இருக்கும், அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட்ல தான் நான் இருப்பேன். ஸோ மோஸ்ட் அண்ட் மோஸ்ட் எனக்கு அது ரொம்ப பிடிக்கும்.
நீங்க வந்து அவ்வளோ சேமிச்சு வச்சிருக்கீங்க, பார்த்தா உங்க அம்மா வீட்ல வேற இருக்கு.
இப்போ நீங்கள் எங்கள் அம்மா வீட்டுக்கு போனாலும் எங்கள் அம் என்னோட பொருள் இல்லாமல் எங்கள் அம்மா வீட்டே இருக்கும். ஸோ அவங்களும் அவ்வளோ ஒரே ஒரு ஆள் தான் இருக்காங்க. பட் அவங்க வீட்டுக்கு போனால் இப்போ நம்ம போகிறோம் அப்படின்னா அவ்வளோ கிளாஸஸ் இருக்கும். நானே எங்கள் அம்மாட்ட கேட்பேன், ஏம்மா இவ்வளோ கிளாஸஸ்? அது அந்த ட்ரெடிஷ்னலாக என்னன்னு தெரியல, மேபி அவங்களோட ஜீன் எனக்கு வந்துச்சான்னு எனக்கு தெரியல. அவ்வளோ பாத்திரம் வச்சிருப்பாங்க, அவ்வளோ தட்டு இருக்கும், ஒரே ஒரு ஆள் தான் இருக்காங்க.
நீங்க சொல்லுங்க சார், பயங்கர ஷாக்கிங்கா இருக்கு இவ்வளோ வந்து பாத்திரத்தை விரும்பி விரும்பி வந்து வாங்குறது. நீங்க வந்து எவ்வளவு ஷாக் ஆனீங்க ஆரம்பத்துல?
இல்லை, பிகினிங்கில் ஃபஸ்ட்டு ஷாக்கிங்காக தான் இருந்தது. அதுக்கப்புறம் பர்ச்சேஸ் பண்ணும்போது அவங்களுக்கு ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், வெசல்ஸாக இருக்கட்டும், எதுனாலும் சரி நிறைய பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இப்போ சொல்லி சொல்லி தான் கொஞ்சம் நார்மலாக இப்போ கம்மியாக இருக்குது.
ஓ, இதுவே குறைஞ்சிருக்கு. ஓஹோ, ஸோ நீங்க ரெண்டு பேரும் எப்படி மீட் பண்ணிட்டீங்க அது சொல்லுங்க. இது வந்து ஒரு காதல் திருமணமா இல்ல ஒரு அரேஞ்ச் மேரேஜா?
அரேஞ்ச் மேரேஜ் தான். என்கேஜ்மெண்ட் முடிஞ்சோடனே ஃபஸ்ட்டு ஹோட்டலில் மீட் பண்ணோம்.
ஓ ஓ, என்கேஜ்மெண்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் மீட்டேவா?
நெக்ஸ்ட்டு
ஆமாம், எங்களது என்கேஜ்மெண்ட்டுக்கு வந்து மாப்பிள்ளை வரக்கூடாது.
ஓ, அது முடிக்கும் அது முடிக்கும் பார்க்கவே இல்லை. ஓ, ஓகே.
ஏற்கனவே இவங்களை தெரியும் எனக்கு, எங்களோட
ஆ
distance relation.
relation distance Relation தான்.
ஓகே.
ஸோ இவங்க இவங்க தான் எனக்கு தெரியாது, வந்து போயிருப்பாங்க. ஸோ இவங்க தான் நமக்கு ஃபியூச்சர் ஹஸ்பண்ட் வர போகிறாங்கன்னு எனக்கு தெரியாது. வந்து போயிருப்பாங்க, இவங்க வீட்டுக்கு போவோம், இவங்க வீட்டில் இருப்பாங்க அப்படின்ற அந்த மைண்ட் செட்டில் தான் இருந்தோம். சடனாக வந்து அப்பா இறந்ததுனால என் ஃபேமிலியில் எல்லாருமே இவங்க தான் உனக்கு ரொம்ப நல்ல மாப்பிள்ளை, இவங்களை விட்டால் வேறு யாருமே ஒன்றா சமாளிக்க முடியாதுன்னு சொல்லி இவங்களுக்கு. But I am very blessed to have a husband like this.
ஏன் ஏன் அதனால?
எந்த ஒரு ஃப்ரீ எல்லா விஷயத்துலையுமே எனக்கு ஃப்ரீடம். இப்போ கூட எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சு, நமக்கு பொண்ணு இருக்குது அப்படின்ற அந்த ஒரு ஒரு தாட்டை எனக்கு ஒரு செகண்ட் கூட வந்ததே இல்லை. நான் நானாக இருப்பேன், நீ நீ ஆயிரு, அப்படிதான் அவங்களோட இது. நீ எவ்வளோ எங்கே போனாலும் எது இப்போ சில பேர்லாம் வீட்டில் விட மாட்டாங்க. இப்போ நீயா நானா ஷோவாக இருக்கட்டும், இது டான்ஸ் ஷோவாக இருக்கட்டும், எதுக்குமே he will not say no. Anything anywhere go. அந்த மாதிரி எனக்கு ஒரு குட் ஹார்ட் பர்சன் அந்த மாதிரி சொல்லலாம். என்னோட ஃப்ரெண்டும் அந்த மாதிரியும் சொல்லலாம். நான் எதுவுமே அவர்கிட்ட மறைச்சதே கிடையாது. சின்ன விஷயம் இருந்தால் ஆஃபீஸில் சின்ன ஒரு சின்ன விஷயம் இப்படி வாங்கினாங்க அப்படின்னு சொன்னால் கூட நான் ஃபுல் அண்ட் ஃபுல் ஷேர் பண்ணிடுவேன் டெய்லியும். அக்ஷயா டேடி என்னன்னா, இவ பிறந்ததுக்கு அப்புறம் தான் நான் ஃபஸ்ட்டு முன்னாடி ஒரு ஒரு ஒன் இயர் அப்படின்னா என்னங்கன்னு கூப்பிட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இவ பிறந்ததுக்கப்புறம் அது பை ஃப்ளோவான்னு தெரியல, அக்ஷயா டேடி தான் இப்போ வரைக்கும்.
Okay.
Akshaya daddy, Akshaya daddy, Akshaya daddy. உங்க அம்மா அப்பா முன்னாடியும் அக்ஷயா டேடி தான் கூப்பிடுவேன். எங்க வீட்டு அம்மா அம்மா சைடுமே அக்ஷயா டேடி. ஆஃபீஸ்ல கிண்டல் பண்ணுவாங்க, என்ன அது அக்ஷயா டேடி அக்ஷயா டேடி, வாடா போடான்னு கூப்பிடுங்க, இல்லை என்னங்கன்னு கூப்பிடுங்க, இது என்ன அக்ஷயா டேடி, அக்ஷயாவோட அப்பா அதில், ஸோ அதனால அக்ஷயா டேடி அப்படி சொல்லி சமாளிச்சிருவேன். பட் எனக்கு என்னங்க அப்படின்னு கூப்பிடவே தோணாது. பட் அவங்களும் அதே மாதிரி என்னை இப்படி கூப்பிடு அப்படி கூப்பிடுன்னு சொன்னதும் கிடையாது. எங்கள் ஊர் சைட்லாம் அத்தான் கூப்பிடுவாங்க ஹஸ்பண்ட். ஸோ நான் திருநெல்வேலி, ஸோ அத்தான் கூப்பிடுவாங்க.
ம்.
ஸோ அதெல்லாம் எனக்கு யார் என்ன சொன்னாலும் இப்போ எங்கள் அத்தெல்லாம் சொல்லுவாங்க அத்தான் கூப்பிடு அப்படின்வாங்க. இல்லை எனக்கு அதெல்லாம் பிடிக்கல அத்தை, நான் இப்படியே கூப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அக்ஷயா டேடி தான்.
அப்பா ரொம்ப குவைட்டா?
ரொம்ப ரொம்ப குவைட்டு.
ஓகே, நான் இந்த கொஸ்டின் வந்து ஷோரே சொன்னாங்க, என்ன இட்லி பார்த்தோன்னா மாவு அரைக்க தெரியாது உங்க அம்மாக்குன்னு சொல்லிட்டாங்க. அது அப்படியா?
மேம் எங்கள் வீட்டில் மாவு அரைக்கிறதெல்லாம் இருக்கு, அது அக்கா வந்து ஃப்ளோவில் சொல்லிட்டாங்க, மன்னிச்சிருங்க.
ஆ
அது மாதிரி நான் மாவே ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கடையில் தான் வாங்க மாட்டேன்.
ஆ
எனக்கு ஒர்க்கிங்னால ஒரு டூ வீக்ஸ் ஒன்ஸ் அந்த மாதிரி தான். மெயின் அவங்க எப்படி சாப்பிடுவாங்கன்னா தோசை, தோசை வெரைட்டிலேயே நான் நிறைய வெரைட்டிஸ், இந்த அடை தோசை, அப்புறம் வந்து ராகி தோசை, இப்படி தான் எங்கள் வீட்டில். ஏன்னா அவங்களுக்கு தோசை மட்டும்தான் பிடிக்கும், இட்லி நாங்கள் ரெண்டு பேர் தான் சாப்பிடுவோம்.
ஸோ உங்க ரெண்டு பேருக்கான ஒரு பதினஞ்சு பாத்திரம் இட்லி பாத்திரம்.
அதுதான் நான் ஸ்டோரி சொன்னேனே, எனக்கு இவங்க கிஃப்டே பாதி வந்துருச்சு.
ஆ அப்ப இதெல்லாம் எப்ப யூஸ் பண்ணுவீங்க?
ஸோ இதெல்லாம் வந்து அக்ஷயாக்கு தான் நாங்கள் கொடுக்க போகிறோம். அது எப்போ யூஸ் பண்ணுவோன்னு தெரியாது, ஆசையாக இருந்துச்சு. இப்படி ஸ்கோர் பண்ணும்போது இது நல்லா இருக்குல்ல, அதில் என்னென்ன செட் இருக்குன்னு கூட நான் பார்க்கல, இது பார்க்கும்போது அழகா இருக்குல்ல அப்படி சொல்லி வாங்கினது தான்.
ஆ ஓகே, இது ஆ ஆனா அதுவும் இருக்கு.
இடியாப்பம் புளிகிறது கூட எனக்கு தெரியாது. ஸோ ஆனால் அது அதில் இருக்கு.
ஸோ இப்போ இது வந்து இப்போ ரீசெண்டாக பர்ச்சேஸ் பண்ணது.
யூஸ் பண்ணீங்களா?
ஒன் டைம் யூஸ் பண்ணாங்க.
ஒன் டைம் கூட இல்லை, one time யூஸ் பண்ணோமா Mini idli, ஆ mini
one time use பண்ணாங்க. மினி இட்லிக்கு மட்டும் யூஸ் பண்ண one time.
mini idli.
இட்லிக்கு யூஸ் பண்ணோம். நெக்ஸ்ட் டே வந்து இவளுக்கு மினி இட்லி போட்டு கொடுத்தோம்.
அதுவும் இருக்கு மினி இட்லி.
ஆ ஒன் டே நானும் சொல்லுவேன் மந்த்லி மந்த்லி, அக்ஷயாப்பா அக்ஷயா டாடி நம்ம இனிமேட்டு எதுவுமே வாங்கக்கூடாது, அதுவும் பாத்திர கடையில் போனால் இப்படி தான் பண்ணணும் அப்படி சொல்லுவேன்.
ஓ நைஸ். ஆ ஆ
ஆனால் ஆட்டோமேட்டிக்காக நான் அந்த ஒரு டூ மினிட்ஸில் வந்துடுறேனே, ஃபைவ் மினிட்ஸில் வந்துடுறேனே, எங்கே போனாலும் நம்ம சும்மா ஒரு கடைக்கு ஒரு ஏதோ ஒரு சாமான் வாங்க போனால் கூட இட்லி பாத்திரம் எங்கே இருக்குது அப்படி தான் பார்ப்பேன். அந்த வாளி, இப்போது இந்த மதுரை பாண்டியனெல்லாம் குட்டி வாளி கொடுப்பாங்க தெரியுமா, அதெல்லாம் நான் கேட்டிருக்கேன், நீங்கள் இந்த வாளி அழகா இருக்கு எடுத்துகிட்டு போயிடலாமா, இல்லை கேட்டால் வாங்கிட்டு போயிடலாமா அப்படி சொல்லுவேன். அதனால அந்த பாத்திரத்து மேலே உள்ள க்ரஷ் எனக்கு இன்னும் போவே இல்லை.
க்ரஷ். வாவ்.
க்ரஷ் அப்படி கூட சொல்லலாம், க்ரஷ்ன்னு கூட சொல்லலாம்.
ஆ ஆ
ஏன்னா க்ரஷ் மட்டும் தான் நம்ம பார்த்தோன்னே நமக்கு அட்ராக்ட் ஆகும்.
ஆமா ஆமாமா.
நம்ம எல்லாரையுமே நம்ம சொல்ல முடியாது, கரெக்டுங்களா? கரெக்டாக இது அழகா இருக்கே அப்படியே கேட்டிருக்கேன் நான். இது குட்டியா இருக்கு ஃபர்ஸ்ட் கேட்டோன்னே அது விலையே கேட்க மாட்டேன். இது என் இதை பேக் பண்ணுங்க அப்படிதான் சொல்வேனே தவிர இது என்ன விலை, இது டூ தௌசண்டாக இருக்கட்டும் த்ரீ தௌசண்ட் அதெல்லாம் நான் பார்க்கவே மாட்டேன்.
நிறைய இந்த மாதிரி வாங்கணும்னா ரஸ்ட்டு ஃபுல்லாக ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதெல்லாம் பார்த்து ஃபுல்லாக கோணி பையில் கட்டி மேலே போட்டிருந்தோம்.
அது ஒரு பாத்திரம், அது சொல்லணும்.
அப்புறம் வீடு ஷிஃப்ட் பண்ணும்போதும் அது ரொம்ப அதிகமாக ஸ்பேஸ் ஆக்குபை பண்ணுச்சு. சரின்ட்டு இப்போ கொஞ்சம்
கிண்டல் சொல்லுவாங்க,
சொல்லிட்டா இருப்பாங்க.
கண்ட்ரோல்டாக இருக்கும்.
நம்ம வந்து நம்ம பாத்திரம் வச்சிருக்கிறதுல நம்ம ரெண்டு கிச்சன் பார்க்கணும் ராஜி, ரெண்டு பெட்ரூம் ரெண்டு கிச்சன்.
ஆ.
ஏன்னா நீ உன் இட்லி பாத்திரத்தை பா வைக்கிறதுக்கே ஒரு இடம் வேணும், உன் தட்டுங்கள்லாம் வைக்கிறதுக்கு ஒரு இடம் வேணும்.
ஆமா. இருபது தட்டாமே வீட்டுல மூணு பேர். அந்த இருபது தட்டு கொஞ்சம் கொண்டு வர முடியுமா? நான் பார்த்தே ஆகணும். வீட்டுல மூணு பேர் தான். ஸோ காலையில நம்ம சாப்பிடுவோம், மதியானம் சாப்பிடுவோம், மிஞ்சி போனா ஸ்நாக்ஸ்.
ஆ
கெஸ்ட் வந்தா என்ன எனக்கு தெரிஞ்சு இது போதும். இங்க ஒரு செட் இருக்குல்ல.
பட் எனக்கு அது ஒரு சாட்டிஸ்ஃபைடாகவே இருக்காது. எனக்கு
இல்லை, இது போக வந்து உங்களுக்கு கோணிப்பையில மேலே கட்டி ஷெல்ஃபில் போட்டு வச்சிருக்கிறோம். கோணி இன்னும் ரெண்டு கோணிப்பை மேலே இருக்குது.
ஓ, இது தவிர தட்டுங்க மட்டும்.
தட் எல்லாம் மிக்ஸ்டாக இருக்குது.
ஓகே.
கிளாஸு கிளாஸ் வாங்கும்போது கூட ஒரு ரீசனோட சொல்லுவேன், இது வந்து குட்டியாக அழகா இருக்குல்ல, ஸோ காஃபிலாம் கொடுத்தா அவ்வளோ பெருசுலாம் நம்ம இதில் குடிக்க மாட்டாங்க, இதுனா கொஞ்சம் அளவாக இருக்குல்ல அப்படி சொல்லி நான் பர்ச்சேஸ் பண்ணுவேன்.
தட்டு கிளாஸ் எல்லாமே மிக்ஸ்டாக இருக்குது.
இப்ப அதுல காஃபி குடிச்சிருக்காங்களா? இப்ப சொல்லி வாங்குறாங்களா, இதுக்கு தான் நான் வாங்குறேன் அப்படின்னு சொல்லி?
இல்லை வாங்குவாங்க. அதான் one time two times use பண்ணிட்டு அப்புறம் அந்த பொருள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே சைடில் ஓரம் கட்டிடுவாங்க.
டூ டைம்ஸ்
அப்புறம் நம்ம ரெகுலராக எந்த திங்ஸ் யூஸ் பண்ணுறோமோ அது மட்டும் ரிப்பீட்டடாக யூஸ் பண்ணிட்டு இருப்போம்.
ஓ,
எதனாலும் புதுசாக வாங்கின உடனே அதுக்கப்புறம் அப்படியே சைடில் ஓரம்.
அப்போ சொல்லுவாங்க, இது மட்டும் தான் நம்ம பண்ணுவோம்.
வெயிட் பண்ணுங்க, அவர் ஆதங்கத்தை கொட்டுறாரு. நீங்க அமைதியா நீங்க பேசுங்க சார், நான் கேக்குறேன்.
எதா இருந்தாலும் புதுசாக வாங்கினதுக்கு அப் புதுசாக வாங்கின உடனே ஒரு டூ டு த்ரீ டேஸ் அப்புறம் அந்த பார்த்தீங்கன்னா அந்த திங்ஸ் அப்படியே ஓரமாக ஒதுங்கிடும்.
ஆ. இப்போ சின்ன வயசுல இருந்தே வந்து இந்த சொப்பு ஜாமான்லாம் வந்து ஜென்ரலா விளையாடுவோம்.
இப்போ கூட வாங்கி வச்சிருவேன். என்ன கூட
இப்போ கூட சொப்பு ஜாமான் வச்சிருக்கீங்களா?
நான் அதை தான் ரொம்ப நான் ஒன்று வாங்குவேன்.
இப்போ கூட எனக்கு
அது சொப்பு
ஆ.
எப்போ கேட்டாலும் அதை சொல்லிடுவேன்.
சாமான் அது
நானே கேட்பேன், சூ இது வாங்கலாமா அப்படின்னு. மா நீ உனக்கு வாங்குறியா எனக்கு வாங்குறியா அப்படின்னு கேட்பான்.
ஆ. <laughs> நீங்களும் வாங்கிருக்கீங்களா? உங்களுக்கு ஆசையா இருந்தது நிறைய?
பிளாஸ்டிக்கு நிறைய இது பார்ப்பேன்.
ஆ.
அப்ப பார்க்கும் போதே அது குட்டி குட்டியா இருக்கு,
ஆன்லைனில் ஒரு ரீசெண்டாக வாங்கியிருந்தாங்க வுட்டில்.
அவங்களுக்கா?
எனக்கு எனக்கு இது வேணுமான்னு கேட்டாங்க.
ஆ.
நான் கேட்டேன், உங்களுக்கு உங்களுக்கு வேணுமா எனக்கு வேணுமா கேட்டேன்.
<laughs> ஆ.
சரி வாங்குறேன்ட்டு இவ்வளோ ஜாமான், இது எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி அவ்வளோ ஜாமான்.
ஆ, வுட்ல ஃபுல் அண்ட் ஃபுல். சமைப்பீங்களா நல்லா?
நல்லா சமைப்பேன். நீங்க உங்க ரெண்டு பேர்ட்ட கேட்டுக்கலாம்.
ஓகே, அது உங்க அவங்க ரெண்டு பேருக்கு தான் நான் கேட்கணும்.
ஆ நீங்க நான் நான் பார்க்கலைங்க, நீங்க கேட்டுக்கோங்க.
ஆ, ஓகே. ஃபர்ஸ்ட் வந்து மினியேச்சர் அம்மா எப்படி குக்கிங்ல?
சூப்பர்.
அப்படியா? நிஜமாவேவா? நான் உங்க அப்பா தான் உண்மையை சொல்லுவாரு. சொல்லுங்க சார், மேம் எப்படி சமையல்ல?
இல்லை நல்லா பண்ணுவாங்க, எல்லாமே நல்லா பண்ணுவாங்க, எல்லாமே நல்லா.
ஓகே, நைட் தோசை இருக்குல்ல.
எது ஸ்பெஷல் கேளுங்க.
ஆ, என்ன ஸ்பெஷல்?
தேங்காய் சாதம் நல்லா பண்ணுவாங்க, சிக்கன் கிரேவி நல்லா பண்ணுவாங்க, ரசம் நல்லா பண்ணுவாங்க.
ஓ, ஆ, ரசம். ஆஹா. ஆ, அம்மா இட்லிலாம் பண்ணும்போது எப்படி நல்லா இருக்குமா? இப்படி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பாத்திரத்தெல்லாம் ட்ரை பண்றாங்கல்ல,
அதுவும் சாஃப்டாக ஒரு ஒரு இட்லியும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும், அதுவும் சாஃப்டாக இருக்கும்.
அது குக்கிங்னால தான் ஆரம்பிச்சுதா இந்த இந்த பாத்திரங்களுக்கான கிரேஸ்?
ஆ இல்லை, குக்கிங்னால மட்டும் இல்லை, ஏன்னா நம்ம இட்லி பாத்திரம்ன்றது ஒரு இதுதான் பண்ண போகிறோம்.
இல்ல.
ஆனால் எப்போ எப்போ வந்து எந்த எக்ஸிபிஷன் போனாலும், இப்போ நிறைய எக்ஸிபிஷன் வரும், லைக் எந்த இது வரும். ஆனால் என்னோட கான்சன்ட்ரேஷன் ஒரு குக்கிங் இது போட மாட்டானா, இப்போ அப்ளைன்ஸ் அந்த ட்ரேட் சென்டர்லலாம் போட்டிருந்தான். ஸோ அதுக்குன்னு மெனக்கிட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணி அது உள்ளே போனால் ஒரு ஜுவல் கடைக்குள்ளே போனால் நமக்கு எவ்வளோ ஒரு ஹாப்பினஸ் இருக்குமோ, ஏதாவது ஒன்று வாங்கணும் அப்படின்னு தோணாது எனக்கு, எல்லாமே வாங்கணும் அந்த மாதிரி மைண்ட் செட்லேயே போயிடுவேன்.
ஓ. ஆ.
இங்கே சொல்லுவாங்க, கார்ட் கார்டு மட்டும் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், நீ வாங்க மாட்டேன்னு என்கிட்ட ப்ராமிஸ் பண்ணிட்டு போயிருக்கடி அப்படின்னு சொல்லுவாங்க. எதுவுமே வாங்க மாட்டேன் அக்ஷயா டாடி அப்படின்னு சொல்லிட்டு லைக் இந்த க அந்த ஸ்பூன்லேருந்து ஆரம்பிப்பேன். ஸ்பூன் யூஸ் பண்ணுறோம் யூஸ் பண்ணல அது நம்ம வீட்டில் இருக்குது, அதெல்லாம் மைண்டுக்கு வரவே வராது எனக்கு. ஸ்பூனு, ஃபோக் ஸ்பூனு, அப்புறம் கொஞ்சம் லைட்டாக பெண்ட் ஆகி இது வந்து நெய் ஊற்றுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், இது வந்து இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நானே சொல்லிடுவேன். வேற வழி இல்லையே, இவங்க கிட்ட இருந்து நம்ம அமௌண்ட் வாங்கணும்ல. ஸோ ஆப்வியஸாகவே அந்த சட்டி இருக்குது தெரியுமா, நிறைய அந்த பாட் மாதிரி வச்சிருக்கிறது நிறைய வாங்குவேன். இதுலேயே அந்த சைஸ் சைஸ் வெரைட்டிஸாக வாங்குவேன். அப்போ அவர் திட்டுவார், சைஸ் சைஸ் வெரைட்டிஸ் நம்ம இருக்க போகிறது மூணு பேர், எதுக்கு சைஸ் சைஸாக வாங்குற, இது அதில் தாளிச்சு இல்லை தாளிக்கிறதுக்கு எனக்கு வேற ரீசன் வேறு தெரியாது, இது தாளிக்கிறதுக்குங்க, இது வந்து அப்பளம் பொரிக்கிறதுக்குங்க அப்படின்னு நானே வந்து கொஞ்சம் இது பண்ணி சொல்லிடுவேன்.
<laughs> ஆ. அந்த மாதிரி அவருக்கு தெரியாமலாம் வாங்கிருக்கீங்க பாத்திரங்களா?
வாங்கி வாங்கியிருக்கேன். இதுவும் அப்படிதான், அந்த இட்லி குக்கர் அவங்க வந்தோடனே அங்கே வச்சுட்டேன்.
இது ஓ. ஆ.
சரி வரும்போதே கேட்டுருவாங்கல்ல, ஸோ இது என்னது புதுசா ஏற்கனவே இருக்கேடி அப்படின்னாங்க. இருக்குதான், பட் சும்மா பார்த்தேன், அக்ஷயா மினி இட்லி கேட்டால, ஸோ அதனாலங்க அப்படின்னு சொல்லிட்டேன்.
ஷாப்பிங் போலாம் அப்படின்னு சொல்லும்போது உங்க மைண்ட் செட்லாம் எப்படி இருக்கும்? பாத்திரம் ஷாப்பிங்கா ஐயோ அப்படி இருக்குமா இல்ல எப்படி இருக்கும்?
ஐயோன்னு தான் தோணும் வரும்.
<laughs> ஆ.
ஏன்னா போனால் உங்களுக்கு ஒன் டே நமக்கு ஆஃபீஸ் போயிட்டு ஒன் டே தான் நமக்கு ரெஸ்ட் கிடைக்கும். ஸோ சண்டேஸும் ஷாப்பிங் கிளம்பிட்டா அது குயிக்காக கம்ப்ளீட் ஆகாது. இப்போ மார்னிங் ஒரு eleven o'clock ten o'clock போகிறோம் அப்படின்னா எப்படி பார்த்தாலும் ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் ஆகிடும். சின்ன ஒரு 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 ட்ரெஸ்ஸு தான் எடுக்கணும்னு போனால் கூட அப்படியே டைம் பாஸ் ஆகிட்டே இருக்கும், பார்த்தா ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் ஆகிடும். ஸோ செவன் தேர்ட்டிக்கு வந்துட்டு எதாவது ரெடி பண்ணி சாப்பிட்டேன், அவ்வளோதான்.
அதெல்லாம் போச்சு, ஒரு நாளும் போச்சு. <laughs> உங்களுக்கு எப்படி இருக்கும் அம்மா அந்த மாதிரி ஷாப்பிங் கூப்பிடுறாங்கன்னா பயமா இருக்குமா? சும்மா உட்காரணும் நம்ம.
அம்மா ஷாப்பிங் கூப்பிட்றாங்கன்னா ஏதாவது இட்லி பாத்திரம் வாங்குறதா இருக்கட்டும், இல்லைன்னா ட்ரெஸ்ஸு, ஜிமிக்கி, கம்மல் இதெல்லாம் எங்கள் எங்கள் வீட்டில் டஜன் டஜனாக இருக்குது. அதுவும் ஒரே இதை வாங்காமல் டிசைன் டிசைனாக இருக்குது. இப்போ இவங்க மறுபடியும் வாங்குறாங்கன்னா ஐயோ கால் வலிக்குமே முடியாதே முடியாதேன்றது.
அதுக்கப்புறம் வந்து இப்படி பார்த்துட்டே இருப்பாங்க. பார்த்துட்டே இருக்கும்போது அவங்க ஃப்ரீ ஃப்ரீ டைமில் இருப்பாங்க, நானும் இவ்வளோ சும்மா அப்படி உட்காந்துருப்போம். ராஜி இந்த மூவி நல்லாயிருக்கு, சரி ஒரு ten minutes ten to fifteen minutes time தரேன், நீ ரெடி ஆகிட்டு வந்துடு, நான் கீழே போய் நிற்கிறேன். போய் கேட்பா, எங்கே போகிறோம் எங்கே போகிறோம் தெரியல, வா கூப்பிட்றாங்க போகலாம் அப்படின்னு சொல்லி போயிடும். அப்புறம் தான் சொல்லுவாங்க
படத்துக்கு போகிற வழியில் ஒரு சின்ன பாத்திரம் கடை இருக்கும்.
ஆ.
இவங்க வந்து போவாங்க. அந்த வழியில் அக்ஷயா அக்ஷயா இருங்க இருங்க, அங்கே ஒரு பாத்திரம் கடை இருக்கும், ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் இருக்கும், வாங்கிட்டு வந்துடுறேன்னு போவாங்க.
ம்.
ஒன் ஹவர் ஆகும்.
ஒன்னரா? ஆ.
கீழே வந்துட்டு அக்ஷயா இப்போ படத்துக்கு போகலாம், படம் காலி, படம் முடிஞ்சிருச்சு வா வீட்டுக்கு போகலான்றாங்க.
அந்த மாதிரி நடந்திருக்கா?
அந்த மாதிரி நடந்திருக்கு. ஆக்சுவலாக புஷ்பா படத்துக்கு போனோம்,
சீரியஸா? ஓகே. ரொம்ப ரீசெண்டா ரிலீஸ் ஆச்சு அது.
ரொம்ப வயசாக இருந்தது.
ஓகே.
கார் நிறுத்தாம போயிடணும் கடவுளே, இவ நின்றுட்டானா ஒரு அஞ்சே நிமிஷம் நான் பே பண்ண ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நான் பே பண்ணிக்கிறேன், நீங்க கூட தர வேணாம், நான் பே பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவேன். அந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் ஆச்சு. Five seven o'clock six தேர்ட்டிக்கு ஷோ, ஆனால் நாங்கள் போனது six six fifty five, twenty five minutes late. அந்த மாதிரி இதில் அப்படியே எடுக்கிறது இது பா இது பார்த்துட்டே இருப்பேன், அது நல்லாயிருக்கும், அதுவும் எடுங்கண்ணா, அது அதுவும் எடுங்கண்ணா, அதுவும் எடுங்கண்ணா அப்படி சொல்லி டைம் ஆயிடுச்சு. ஸோ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த பக்கமே உன்னை இனிமேல் கூப்பிட்டு வர மாட்டேன், இனிமேல் நம்ம
அதான் இப்போ என்னென்னா night ten o'clock show போக ஆரம்பிச்சிட்டோம்.
Because கடை மூடிடும் பத்து மணிக்கு.
கேட்ட முடியும்.
அந்த மாதிரி நடக்கும் செம்ம இரிட்டேட்டா இருக்கும். நம்மளே ஆசை
ரொம்ப இரிட்டேட்டாக இருக்கும் அது, ரொம்ப கோவம் வரும். சரி அதையும் கண்ட்ரோல் பண்ணிட்டு வரேன். என்ன சொல்கிறது, மூவிக்கு போகும்போது கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக போகணும்னு நினைப்பேன்.
பாத்த படம் போகிறது போதும், அதான் பாத்திரம் எதுவும் டிசைன் டிசைனாக வாங்கிட்டு வச்சிருக்கேன்ல, அதுவே போதும் நமக்கு அப்படின்னு.
அவங்க கதை அவங்களுக்கு. உங்களோட பாத்திரத்தோட நெட்வொர்த் எவ்வளவு இருக்கும்? இப்ப நிறைய வ- சொல்லுங்க, இப்ப மேலெல்லாம் இருக்கு, அங்க இருக்கு, அம்மா வீட்டுல இருக்கு, இதெல்லாம் சேர்த்தாலே இவ்வளவு காசு வரும், வித்தாலே இவ்வளவு காசு வரும்னா எவ்வளவு இருக்கும் இதோட மதிப்பு?
இவ்வளோங்க இருக்கும்.
ஒன் லேக் ஒன் க்ரோர் இருக்கும்.
ஒன் குரோர்லாம் இருக்காது. நீங்க அதை அவர்கிட்ட கேட்டா சொல்லுவார் கரெக்டா.
அரௌண்ட் எப்படி ஒரு ஒன் லேக்குள்ள இருக்கு.
சத்தியமாவா?
நிஜமா.
ஒரு லட்சத்துக்கு நீங்க பாத்திரம் மட்டுமே.
எஸ்.
இப்ப ஷோல நிறைய பாத்திரங்கள் வந்ததுல, அதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் இதெல்லாம் வாங்கணும், இதெல்லாம் நம்ம கிட்ட இல்ல, இந்த ஆசைலாம் எப்படி வந்தது அப்படின்னு.
அந்த புட்டு இது பண்றது, அதுக்கப்புறம் இவ்வளோ பெரிய அந்த ஸ்டீமர் மாதிரி வச்சிருந்தது, அதெல்லாம் நம்மகிட்ட இல்லையே.
ஓகே. ஆ
அந்த கிளாஸ் ஐட்டம்ஸ்லாம் வச்சிருந்தாங்க.
இது சில பக்கெட் லிஸ்ட்லாம் இருக்கும், லைக் பொருட்கள் வெசல்ஸ்லேயே இதெல்லாம் வாங்கணும், இன்னும் எனக்கு ரொம்ப நாள் ஆசை, இன்னும் வாங்காம இருக்கேன்.
எனக்கு அந்த குட்டி வாளி, அதுல குழம்பு, ஒரு சிக்கனு, மட்டன் கிரேவி, குட்டி வ- எ- எல்லாரையும் ஒரு நாள் உங்க ஃப்ரெண்ட்ஸோ இல்லை என் ஃப்ரெண்ட்ஸ் சைடோ இல்லை எங்க வீட்டு சைடோ கூப்பிட்டு இந்த குட்டி வாளியில மட்டன் சுக்கா, மட்டன் கிரேவி வச்சு எல்லாருக்கும் ஸ்ப- அஹ் இது பண்ணணும்னு ரொம்ப நாள் ஆசை.
ஆ அதான் அந்த குட்டி வால்யூமா
பட் அது வாங்கி தருவாருன்னு நினைக்கிறேன், தெரியல.
என்ன சார், ஓகேவா?
குட்டி வாளியில எப்படியா குட்டி வாளியில எப்படி ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலிக்குள்ள எப்படி வாங்க முடியும்?
நான் கடையிலே கேட்டிருக்கேன்.
குட்டி வாளியில
ஆ கரெக்டா? ஆ கரெக்ட். எனக்கு மூளையில போயிடுச்சு. ரிலேட்டிவ்ஸ் தான் கூப்பிடுறாங்கன்னா ஆபீஸே இல்லை, இவ்வளோ பெரிய கடையில நான் போய் கறி குழம்பு வைக்கிறது அது மாதிரி.
அது வந்து அவங்களுக்கு நான் நான் வாங்கியிருக்கேன்னு காமிக்கிறதுக்காக அந்த மட்டன் குழம்பு, அதுக்காகவே ஒண்ணு.
ஓ, அதுக்காகவே ஒரு ஃபங்க்ஷன். அந்த மாதிரி பாத்திரங்க வாங்கி இப்போ வாங்கிட்டோம், அதுக்காகவே சமைச்சுலாம் சமைச்சிருக்கேன். இப்போ இந்த சில இதெல்லாம் இருக்கு, கடாய்ங்களே வேற வேற டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் கடாய் இருக்கு. எல்லா டிஷ்ஷும் அந்த கடையில செஞ்சிட முடியாது, பர்டிகுலர் டிஷ் தான் பர்டிகுலர் கடாயிலலாம் இருக்கும்.
ஒரு பர்டிகுலர் கடையில போய் ஒரு ஒரு சின்ன குட்டி பார்த்த உடனே பிடிச்சிருந்துச்சு.
ஆ
நீங்க இதில் நான் ஸ்வீட் செஞ்சு தரேன் அப்படின்னு சொன்னேன். உடனே ஸ்வீட் செஞ்சு தருவியா இல்லை சும்மா உன் பாத்திரத்துக்காக வாங்கினியான்னு கேட்டா, வரும்போதே கேட்டாங்க.
ஆ ம்
இல்லை கண்டிப்பாக நான் உங்களுக்கு செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லி நெக்ஸ்ட் டே அந்த பூசணிக்காய் வாங்கிட்டோம்.
ஓகே
உங்களுக்கு பூசணிக்காய் அல்வா வாங்கி செஞ்சு தரேன் அப்படின்னு. ஸோ அதில் வந்து பூசணிக்கான்னு கேட்டுட்டாங்க. அது அவங்க ஒரு ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருந்தோம். ஸோ அவங்க வந்து அந்த ஸ்வீட் சாப்பிட்டதுனால எனக்கு இந்த மாதிரி செஞ்சு தரியான்னு அவங்க அதுக்கு தாங்க இந்த கடையே வாங்கினேன் அப்படின்னு சொல்லி மாற்றிட்டேன். சூப்பராக டிஷ் செஞ்சு கொடுத்துட்டேன்.
கொடுத்தாச்சு. எங்க தோணுச்சு ஓகே நம்மளே கொஞ்சம் ஒரு லிமிட் தாண்டி போறோம் போல, ஓவரா போறோம் போலன்னு எப்போ தோணுச்சு உங்களுக்கு?
கண்டிப்பாக தோணும். லாஸ்ட் டைம் ஒரு டூ வீக்ஸ் முன்னாடி தோணுச்சு. இந்த சேவிங்ஸ்லாம் பற்றி பார்க்கும்போது சரி நம்ம ஏன் இவ்வளோ பாத்திரம் பைத்தியமாக இருக்கும் அப்படின்னு எனக்கே தோணும்.
ஓகே. பரவாயில்ல.
இந்த சந்திரமுகில எப்படி இந்த காசு மாலை கொலுசு அந்த மாதிரி அம்மா ஒரு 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 கடையாக போகும்போது இட்லி அக்ஷயப்பா இங்கே பாருங்கள், இட்லி குக்கர் ஹாட் இட்லி குக்கர் விதவிதமாக இருக்குது, அக்ஷயப்பா இங்கே பாருங்கள் தட்டு நிறைய நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பிளேட்டாக இருக்குது, அந்த மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க.
சந்திரமுகியா மாறிடுவாங்க மாமா.
வைக்கிற தட்டு போதும்.
இந்த மாதிரி பர்சனுக்கு வந்து கிச்சன் எப்படி இருக்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு, கியூரியஸா இருக்கு. நிறைய பாத்திரங்கள் இருக்கு. நம்ம நிறைய பேர் வந்து வாங்கி பண்ணையில போடுறதுக்கு மட்டும் வாங்க மாட்டாங்க, அது பார்த்து டிஸ்பிளே பண்ணும்.
எனக்கு வந்து அந்த ரேக்ல வச்சிருப்போம்ல, அந்த ரேக் ஃபுல்லாவே இருக்கணும். அது ஒரு தட்டு கம்மியானா கூட என்ன அதில் அதில் நம்ம என்ன வச்சோம், எது மூடி வச்சிருக்கோம் அப்படிதான் பார்ப்பேன். அந்த ரேக் ஃபுல்லாக யூஸ் பண்ணுறோமோ பண்ணலையோ அந்த ரேக் ஃபுல்லாக அழகா கரெக்டாக கிளாஸ்னால் இந்த கிளாஸ் இது, அந்த கரண்டினா அந்த கரண்டி இது, குழி கரண்டி இது, அதெல்லாம் அதில் அப்படியே போட்டு அப்படி பார்த்தா தான் எனக்கு ஒன்று ஏதாவது ஒன்று குறைஞ்சு இல்லை ஏதாச்சும் ஒன்று மிஸ் ஆனால் கூட என்ன வச்சோம் நம்ம அதில், ஏன் இப்படி அது மட்டும் கேப்பாக இருக்குது அப்படின்னு கேட்பேன்.
Thank you so much. இன்னைக்கு வந்து நிறைய விஷயம் நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை, இந்த மாதிரி ஒரு உமன் இவ்வளோ கிரேஸ் ஆகி பார்த்தது. எங்க மெர்க்குரி சார்பா உங்களுக்கு ஒரு இட்லி பாத்திரம் இருந்தாங்க.
ஓ, இட்லி பாத்திரம் அது புதுசாவே கொடுத்துருக்கலாம்.
Okay sir, thank you so much. இன்னைக்கு ரொம்ப ஜாலியாக பேசி ஒரு நல்ல ஒரு ஃபன்னான ஒரு இன்டர்வியூ எங்களுக்கு அமைஞ்சதுல ரொம்ப சந்தோஷம். Thank you so much.